ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது நியூ இயர் அன்றைக்கி முதல் நாள் எடுத்த வீடியோ. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பொங்கல் வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். என்னென்ன வேலைகள் எப்படி பண்ணிகிட்டு இருந்தோங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அன்றைக்கி காலையில் நம்ம வீட்டு வாசலில் போட்ட கோலம் வந்து அதுதான். இன்றைக்கி சாதனப்பா ஆஃபீஸ் வந்து லீவு போட்டிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து அவங்களுக்கு நியூ இயர் லீவு தான். தொடர்ந்து 2 நாள் வீட்டில் வந்து பொங்கல் வேலை வந்து பார்க்கலாம் அப்படி பிளான் பண்ணி தான் அவங்க இன்றைக்கி லீவு போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சாப்பாடு வந்து பூரியும் உருளைக்கிழங்கு தான் வந்து பண்ணியிருந்தேன். பூரிக்கிழங்கு ரெசிபி வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இது ரேஷனில் வாங்கல கோதுமையில் மாவு அரைச்சது தான். அதில் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பூரி வந்து போடுறேன். இவ்வளோ நாள் சப்பாத்தியாக தான் வந்து போட்டுட்டு இருந்தேன். பூரி சாப்பிடணும் போல் இருந்ததுனால இன்றைக்கி வந்து காலை டிஃபனுக்கு இது தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குடும்பமாக சேர்ந்து தாங்க நாங்கள் இன்றைக்கி Cleaning வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். பசங்களுக்கு இன்னும் ஒரு 2 நாள் வந்து ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. என்னன்னு தெரியல, இந்த லீவு ரொம்ப ஃபாஸ்ட்டாக போன மாதிரி தான் வந்து இருக்குது. பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த ஸ்கூல் பேக் லஞ்ச் பேக்லாம் வந்து வாஷ் பண்ணலை. ஸ்கூல் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கலான்றது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே காலையிலே ஃபஸ்ட்டே வந்து ஊற வச்சுட்டு அது எல்லாமே நல்லா வந்து துவச்சி ஷூலாம் நல்லா க்ளீன் பண்ணி காய வைக்கிறது சாதனோட வேலை. அதை அவள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பொங்கல் Cleaning வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து ஒரு 15 நாள் தான் இருக்குது பொங்கல் வர்றதுக்கு. கடகடன் நாள் ஓடுறதே வந்து தெரியாது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு Cleaning வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மந்த்லி Cleaning, வீக்லி Cleaning ரொட்டீன்ட்டு நான் ரெகுலராக வந்து பண்ணிகிட்டே இருக்கிறதுனால வீட்டுக்குள்ளே வந்து க்ளீன் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் வந்து கிடையாது. தனி ஒரு ஆளாகவே நானே வந்து பண்ணிவிடுவேன். ஏன்னா ரீசெண்டாக இப்போ நம்ம வந்து வீட்டுக்குள்ளே வந்து பெயிண்டிங் பண்ணதுனால பார்க்க நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு வந்து காலையில் சாதனாப்பா சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவாங்க. மேலோட்டமாக அவங்க ஒட்டடை அடித்து மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா மற்ற வேலைகள் எல்லாமே நானே வந்து பண்ணிவிடுவேன். ஷோஃபா க்ளீன் பண்ணுறது இருக்குது, அப்புறம் டோர் ஜன்னல் எல்லாமே தொடச்சி விடணும், fridge, washing machine, TV stand இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் டேபிள், சேரு இதெல்லாம் ஒரு நாளைக்கு வந்து கழுவி விடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டு, தலைவாணி ஒரு பாய் இதெல்லாமே ஒரு நாளைக்கு அலசி போடணும். இந்தமாரி சின்ன சின்ன வேலைகள் தான் இருக்குது. எல்லாமே ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு வேலைகளாக வந்து எடுத்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். கொஞ்சம் இடையில வந்து ஒரு நாள் கேப் விட்டு செஞ்சோம்னா ரொம்ப பெரிய கஷ்டம் வந்து இருக்காது. கொஞ்சம் பிளானிங் மட்டும்தாங்க. இந்த பொங்கல் Cleaning வேலையை வந்து எந்தெந்த வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குதோ அதுக்கு கூட பசங்க வந்து லீவ் நாட்களில் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கும்போது அன்றைக்கி பிளான் பண்ணிக்கோங்க. மற்ற கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற வேலைக்கெல்லாம் நீங்கள் தனியாகவே வீட்டு வேலைகளும் பார்த்துட்டு அந்த வேலைகளை வந்து ஈஸியாக பண்ணிடலாம். கொஞ்சம் பிளான் பண்ணி நீங்கள் வேலை செஞ்சாலே பொங்கல் Cleaning வேலையை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பொங்கல் Cleaning வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி என்ன வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும்.
இன்றைக்கி கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் அது. சாதனப்பா நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மற்றபடி சின்ன சின்ன வேலைகள் பசங்களை வச்சு வந்து நான் பண்ண வச்சுட்டு, அதாவது இந்த செப்பல் ஸ்டாண்டு கழுவுறது, இந்த ஷூ ஸ்கூல் பேக்லாம் கழுவுறதுலாம் அவங்கள வந்து பண்ண சொல்லிட்டேன். இப்போ அடிக்கடி நல்லா மழை பெஞ்சிட்டுறதுனால இந்த மாடிப்படி ஃபுல்லாகவே வந்து பாசம் பிடிச்சி இப்போ ரொம்ப பார்க்க அசிங்கமாக இருந்தது. ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து கேட்டுட்டாங்க, படிக்கட்டு ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சிஸ்டரும் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் வந்து பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் மழை பெய்யும் போது நீங்கள் படிக்கட்டெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி விடுவீங்களே, ஏன் இந்த தடவை செய்யலையேன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மழை ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருந்ததுனால வந்து சரி மழை ஓரளவு விடட்டும், அதுக்கப்புறமா கடைசியாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம் அப்படிங்கிறனால தான் கொஞ்சம் வந்து நான் அது அந்த வேலையை வந்து பண்ணாமல் இருந்தேன். அது இல்லாமல் வந்து இப்போ கொஞ்சம் இந்த ஆரி ஒரு கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா பேக் பெயின் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இந்த வேலைகள் வந்து தனியாக வந்து செய்யறதுக்கு இப்போ என்னால் வந்து முடியல. அதனால தான் அவங்க என்றைக்கு லீவ் போடுறாங்க, அவங்களுக்கு என்றைக்கு ஒத்து வருதுன்னு பார்த்துட்டு அன்றைக்கி இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலான்னு தான் நான் இவ்வளோ நாளாக வந்து இந்த படிக்கட்டு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணாமல் இருந்தேன். இதுதான் ரீசன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீட்டுக்கு வெளியில் வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் வந்து இருக்கிறோம். கண்டிப்பாக பெயிண்டிங் பண்ணும்போது இந்த படிக்கட்டு எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணிடணும்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, இந்தமாரி தேய்ச்சி விடுறதுக்கு பதிலாக நீங்கள் பெயிண்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்தளவுக்கு பாசம் பிடிக்காது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி படிக்கட்டுக்கு எல்லாமே வந்து பெயிண்ட் பண்ணலான்னு தான் வந்து இருக்கிறோம். அது எப்போன்னு தான் வந்து தெரியல, ஆனால் வந்து ஐடியா வந்து இருக்குது. எங்கள் வெற்றிக்குட்டி இந்த செப்பல் ஸ்டாண்டு நான் தான் வந்து கழுவுன்னு சொல்லிட்டு அவன் பண்ணிகிட்டு இருந்தான். சும்மா கொஞ்சம் நேரம் அவனை பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தான் வந்து ஃபுல்லாக வந்து கழுவினேன். காலையில் வந்து மிஷின்லேயும் துணி போட்டும் விட்டுருந்தேன், அதையும் வந்து காய வச்சுட்டு தான் அதுக்கப்புறமா தான் நான் பசங்க அவங்க கூட சேர்ந்து இந்த வேலைகள் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா பாசம் ரொம்ப அதிகமாக இருக்கனால ஓரளவு நீங்கள் மேலோட்டமாக தேய்ச்சி விட்டுடுங்க, அதுக்கப்புறம் நான் தொடப்பம் வச்சு நான் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் ஃபஸ்ட்டு அவங்க தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. காய காய தேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரியே வெயில் அடிக்கிறதுனால காஞ்சிட்டே இருக்கனால அப்பப்போ நான் வந்து தண்ணி எடுத்து அடித்து நல்லா க்ளீன் பண்ணிட்டும் இருந்தேன். ஃபைனலாக இப்போ இந்த மேல் படிக்கட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டாங்க. நான் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா தொடப்பத்தால் நல்லா இருக்கிற பாசியெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு இருந்தேன். முடிஞ்ச வரைக்கும் எங்களால் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஓரளவு க்ளீன் பண்ணிட்டோம். இந்த மேல் படிக்கட்டு வந்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளேயே வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. கையெல்லாம் ரொம்ப அசந்தம் போன மாதிரி ஆயிடுச்சு, வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து கீழ் படிக்கட்டு வேறு வந்து இருக்குது. வறண்டா ஃபுல்லாக வந்து கழுவி விடணும். வறண்டா ஃபுல்லாக வந்து கழுவி விடுறதுனால ஃபஸ்ட்டு வறண்டா வந்து ஒட்டடை அடிச்சிட்டு கிச்சன் வந்து சைடு இருக்கிற ஜன்னல், வறண்டா, அதாவது வறண்டா சைடு இருக்கிற அந்த ஜன்னல்லாம் வந்து கழுவி விட்டுட போகிறேன். ஏன்னா அந்த வேலையை வந்து கையோட முடிஞ்சிடும். இந்த படிக்கட்டு ஃபுல்லாக வந்து தேய்ச்சி கழுவி விடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆயிடுச்சுங்க. ரொம்ப டயர்டாகிட்டோம் ரெண்டு பேருமே. பார்த்திங்கன்னா எவ்வளோ பாசம் பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். அந்த வறண்டா பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருக்குது. மீதி இது ஃபுல்லாக வந்து அதை தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா தேய்ச்சி கழுவிடணும் வறண்டாவும். கொஞ்சம் வந்து வேலை அதிகம்தான் இன்றைக்கி. ரெண்டு பேருமே ரொம்ப டயர்டாகிட்டோம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு அந்த பாசம் எல்லாமே வந்து தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஜன்னல்லாம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா வறண்டா கழுவி விடணும். நான் இந்த வேலை பண்ணிகிட்ருக்கும்போது சாதனப்பா கீழ் படிக்கட்டு ஃபுல்லாகவே வந்து அவங்க தேய்ச்சி விட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் அது ஃபுல்லாக வந்து கழுவி விடணும்.
குட்டி விழுந்துடாம ஸ்லோ இங்கெல்லாம் தேய்க்கிற வேலை இல்லடி, அங்கே கீழ் படிக்க மட்டும்தான். இங்கே நல்லா தான் இருக்குது, இங்கே நல்லா தான் இருக்குது. அந்த படிக்கட்டு மட்டும் தான், கீழே இருக்கிறது மட்டும் தான் தேய்க்கணும். இரு, டேடி வருவாங்க. நீ பண்ணிடுவேடி. Super super. ஜன்னல் கழுவியாச்சு.
இடையில அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா லீவுங்கிறனால ஃபோன் வந்துகிட்டே இருந்தது.
செல்ஃப் மட்டும் கழுவிட்டேன்.
ஆஃபீஸ் ஒர்க்கும் பார்த்துக்கிட்டே தான் இந்த வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் மேலே போய் இந்த ஷூலாம் வந்து சாதனா துவச்சி போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே வந்து ஒரு தடவை வந்து நிமித்தி வச்சுட்டு அப்புறம் கீழே வந்தேன். அதுக்குள்ளே அவங்களும் தேய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த படிக்கட்டு ஃபுல்லாக வந்து கழுவி விட்டுட்டோன்னா ஃபைனலாக கீழே போய் அந்த இடம் ஃபுல்லாக வந்து கழுவி விடணும். நல்ல வேளை கீழ் வீட்டில் வந்து அவங்களும் ஊருக்கு போயிருக்கிறாங்க. கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இல்லாட்டினா கொஞ்சம் சங்கடமாகவே இருக்கும். ஏன்னா நம்ம கழுவி விடுறது எல்லாமே அவங்க கீழ் வீட்டுக்கு டேரெக்டாக அவங்க வாசப்படிக்கிட்ட தான் தண்ணி கொட்டுற மாரி தான் வந்து இருக்குது. அவங்க இல்லாததுனால கொஞ்சம் வந்து ரிலாக்ஸாக எங்களுடைய வேலையை வந்து பார்த்துட்டு
ஆமாம் மேல ஏன் கோபம்? பெயிண்டிங் பண்ணணுமாடி? தேர் அம்மா சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக இருப்போம்ல, ரெண்டு பேரும் நம்ம அப்போ உட்காந்து பண்ணலாம். நீ என்னத்துக்கு இப்போ பெயிண்டிங் பண்ண போகிற? எதுக்கு பண்ணணும்னு ஆசைப்படுற சொல்லு, நீயே சொல்லு.
அந்த இந்த இது
குட்டி குட்டி பானைக்கா? ஆஹா, அது அம்மா கிராஃப்ட் பண்ணணும், அது அம்மா அழகாக வச்சுக்கிறோம். நான் உனக்கு வேறு எதனாவது தரேன். நீ வேறு எதனாவது வந்து உனக்கு அம்மா அவனுக்கு வேறு எதனாவது யோசனை பண்ணி அவனுக்கு ரெண்டு அகல் கொடு. அகலில் பெயிண்ட் பண்ணட்டும், அவனே ஸ்டோன் ஒர்க் பண்ணட்டும். ஓகே டன். இரு, வெயிட் பண்ணு. இங்கே பாரு, இப்போ தானே அக்கா போட்டு விட்டா. இங்கே வா, நீயே சரி பண்ணாதான் நான் பெயிண்ட் எடுத்து கொடுப்பேன். வா, இப்போ தானே அக்கா போட்டா. இங்கே பாரு, இப்போ தானே அக்கா பண்ண அழகாக பண்ணி இப்போ தானே க்ளீன் பண்ண. ஆ,
ஆசையா பண்ண தோசையா பண்ண,
நீ எப்போ சாதனா குளிக்க போகிற? தலை என்ன தடவி விட்டு குளி.
ஆசையா பண்ண தோசையா பண்ண பீச்சையா பண்ண.
பாரு, மணி 1:10 ஆயிடுச்சு. இனிமே தான் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பெயிண்ட் பண்ணலாம். அகல் விளக்கு டேடி இதில் இருக்க எடுத்துக்கோ.
இடையில கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டே தாங்க அந்த Cleaning வேலையை பண்ணிகிட்டு இருந்தோம். மணி 1 மணிக்கு மேலே ஆகிடுச்சி. ரொம்ப டயர்டானதுனால சமையல் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து பாலை வச்சுருந்தேன். வெற்றிக்குட்டி வந்து பசிக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். சரி அவனுக்கு எனக்கு மட்டும் கொஞ்சமாக பூஸ்ட் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கையோடவே சமையலை வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக சாப்பிட்டுக்கலான்னு வந்து இருக்கிறோம். இன்றைக்கி சமையல் வந்து சாதம் வடித்து பருப்பு கடையிறேன், அவ்வளோதான். தொட்டுக்கிறதுக்கு கூட எதுவும் செய்யலை. ஊறுகாய் லெமன் ஊறுகாய் இருக்குது, அதோட வச்சிட போகிறேன். வெளியில் அந்த ஜன்னல்லாம் கழுவிடும் போது இங்கே உள்ள லைட்டாக வந்து தண்ணி தெரிச்சிருந்தது. அது சாதனா தான் வந்து தொடச்சி விட சொல்லியிருந்தேன். திருப்பி வந்து ஒரு காஞ்ச துணியெல்லாம் தொடச்சி விடலை. அதனால தான் அந்த அடுப்பு கவுண்டர் டாப்லாம் பார்க்க ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால எப்படி நைட்டு ஒரு தடவை க்ளீன் பண்ண தானே போகிறோம், ஒரு அப்போ பார்த்துக்கலான்ட்டு விட்டுட்டேன். இப்போ எதுவுமே நான் வந்து பண்ணலை. சமைச்சு சாப்பிட்டுட்டு நல்லா வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறேன்.
பெயிண்ட்டு பெயிண்ட்டுன்னு என்ன பாடு, உக்காந்துக்கோ நல்லா.
அம்மா இந்த பிரஷ் வச்சு பண்ணவா?
ஆ பண்ணு பண்ணு. ஏய் வாவ், கொஞ்சம் அந்த ப்ரெஷ்ஷில் பண்ணாத, பட்டே இருக்கிற ப்ரெஷ்ஷில் பண்ணே.
ப்ளூ கலர்ல பண்ணு.
இப்போ எடுத்து ப்ரெஷ்ஷு கீழே வை, கீழே வை, அது காயட்டும். தண்ணியில் வச்சிருக்கிறல்ல.
இந்த ப்ளூ எடுத்துப்பா.
தண்ணியில தொட்டா
அம்மா அவன் என்னென்னமோ பண்ணுறான்டா. கிட்டக்க உட்காந்து சொல்லி கொடுறா குழந்தைக்கு. இன்னும் கொஞ்சம் அதில் தொட்டுக்கோ. ம்,
நைட்டு நான் பண்ணலான்னு வச்சிருந்தேன் ரெண்டு பேரும் சேர்ந்து.
அதுக்குள்ளதான் அர்ஜென்ட் படுறானே இவன். பெயிண்ட் பண்ணிட்டு காயிட்டோம், நைட்டு ஸ்டோன் ஒர்க் பண்ணலாம். ஓகே, சரிங்கம்மா சொல்லு.
காலையிலேருந்து இந்த பெயிண்டிங் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து அடம் பண்ணிகிட்டே தாங்க இருந்தேன்.
என்னை பார்த்து
இப்போ எடுத்து கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஹாப்பியானேன். அவன் பெயிண்டிங் பண்ணும்போது பக்கத்தில் வந்து நம்ம இருந்து கவனமாக வந்து பண்ண சொல்லணும். அப்படி இல்லைன்னா வந்து அந்த ப்ரெஷ்ஷை எடுத்து உதறுங்கிற பேரில் செவுத்துலலாம் வந்து தெளிச்சு விட்டுடுவான். ஏன்னா ஒரு தடவை மாரிலாம் வந்து பண்ணியிருந்தேன். அதனால தான் நாங்கள் காலையிலேருந்து எடுத்து கொடுக்கல. நாங்களும் வெளியில் வேலையாக இருந்ததுனால சரி அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவனுக்கு அதை இதையும் சாக்கு போக்கு சொல்லிட்டு ஏதோ வந்து ஓட்டிட்டேன். அதனால தான் அவன் கொஞ்சம் கோவமாக இருந்தான். எடுத்து கொடுத்ததும் அழகாக வந்து பெயிண்டிங் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா நான் வந்து சமையல் வேலையை வந்து பார்த்துட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா நல்லா தூங்கி எழுந்தேங்க. அதுக்கப்புறம் சாயங்காலமாக ஒரு 5 மணி போல் தான் திருப்பி எழுந்திரிச்சு மேலே இருந்த துணியெல்லாம் எடுத்து வந்து வச்சுட்டு அந்த செப்பல் ஸ்டாண்டு தான் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தேன். நிறைய சிஸ்டர் இதுவும் வந்து கேட்டிருந்தாங்க, இதை எங்கே வாங்கியிருந்தீங்க, இதோட ரேட் எவ்வளோலாம் வந்து கேட்டிருந்தீங்க. இதை நான் வந்து ஆன்லைனில் தான் வந்து வாங்கினேன். ரேட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு 500க்குள்ளே தான் வந்து வரும். இது வாங்கி இப்போ 3 வருஷம் கிட்ட வந்து ஆக போகுது. ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. என்ன ஒன்று, இது பிளாஸ்டிக்கில் வந்து வாங்கியிருக்கிறேன். நம்ம வெளியில் வந்து ஸ்டாண்ட் வச்சுருக்கனால வெயில் பட்டு பட்டு இது நம்ம ஷூ செப்பல்லாம் வைக்கும்போது அந்த வெயிட் தாங்காமல் அந்த பைப்லாம் வந்து வளைஞ்சு ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதை நம்ம தனியாக வந்து கழட்டிட்டு திருப்பி இது ஃபிக்ஸ் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிளாஸ்டிக்கில் வாங்கினா இந்த ஒரு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக வந்து வருது. நீங்கள் பார்த்து வந்து நீங்கள் செக் பண்ணி வேணால் நீங்கள் ஸ்டீலில் இருக்கிற மாரி வந்து செப்பல் ஸ்டாண்டு வந்து வாங்கிக்கோங்க. மற்றபடி இந்த பிளாஸ்டிக்கில் நல்ல குவாலிட்டியாக தாங்க இருக்குது. உடையெல்லாம் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஒரு 500 ரூபாக்குள்ளே தான் இருக்கும். இது வரைக்கும் 3 வருஷம் கிட்ட ஆக போகுது. இவ்வளோ நாள் வந்ததே பெருசு தான். அதனால தான் நான் பரவாயில்ல ரேட் கம்மியாக இருக்குங்கிறனால தான் நான் அதை வாங்கினேன். பார்த்திங்கன்னா அதையும் வந்து செட் பண்ணி செப்பல்லாம் வந்து அடுக்கி வச்சாச்சு. இந்த வேலையை வந்து முடிஞ்சது. இந்த படிக்கட்டு வந்து காஞ்சதுக்கப்புறமே ரொம்ப நல்லா பளிச்சுன்னு இருந்ததுங்க. ஏதோ ஒரு 80% கிட்ட வந்து தேய்ச்சி கழுவி விட்டுட்டோம். அதுக்கு மேலே வந்து எங்களால் வந்து முடியல. சரி பெயிண்ட் பண்ண போகிறோமே அப்புறமா ஒரேடியாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டாச்சு. வறண்டா வந்து இப்போதைக்கு இந்த நிலமையில தான் வந்து இருக்குது. மீதி அந்த எல்லாமே க்ளீன் பண்ணணும். கொஞ்சம் அங்கங்கேயும் பட்டி பார்க்குற வேலைலாம் இருந்தது வறண்டால. அதை தான் அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை தான் கொஞ்சம் எல்லாம் கண்ணாமண்ணான்னு போட்டு வச்சுட்டாங்க. அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவள் இந்த பெயிண்டிங் ஒர்க் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தா. லீவில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு ரொம்ப போர் அடிச்சுட்டு தாங்க இருந்தது. ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் வந்து இருந்தா. இதை அவள் லீவில் என்னென்ன பண்ணுனாங்கிறத நான் கண்டிப்பாக ஒரு விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பொங்கல் வேலை வந்து க்ளீன் பண்ணுறது வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வெளியே வேலைகள் வந்து ஓரளவு முடிச்சிட்டோம். இனிமேல் வந்து வீட்டுக்குள்ளே க்ளீன் பண்ணுறதை தான் அதை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த பிளாக் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எங்களோட வேலைகள் எல்லாம் இப்படி தாங்க வந்து போயிட்டுருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.